Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். தமிழ் காலேஜுக்கு போயிட்டு வர்றாங்க. காலேஜுக்கு போயிட்டு வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்தால் தனம் அழுதிக்கிட்டு இருக்காங்க. தனத்தை பார்த்துட்டு எதுக்குடி தனம் அழுகுற அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ஒன்றுமில்லக்கா அப்படின்னு சமாளிக்கிறாங்க. இப்போ உண்மையை சொல்ல போறியா இல்லையா, எதுக்கு அழுதிக்கிட்டு இருக்க, உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்துக்கா அந்த ஐஸ்வர்யா என்னை அடிச்சிட்டாக்கா அப்படின்னு சொல்லவும், என்னது ஐஸ்வர்யா உன்னை அடிச்சிட்டாளா, எதுக்கு உன்னை அடிச்சா அப்படின்னு சொல்லவும், அன்னைக்கு நான் அந்த மாதிரி மாற்றி பேசினேன்லக்கா, அதுக்கு அர்த்தத்தை கண்டுபிடிச்சிட்டு வந்துட்டு என்னை எப்படி அந்த வார்த்தையை கேட்க போச்சுன்னு என்னைய கன்னத்தை சேர்த்து அடிச்சிட்டாக்கா. அதுக்கு நான் சொன்னேன், நீயும் அன்னைக்கு அப்படி தானே சொன்ன, அதனால தான் நான் உன்னை அப்படி பேசினேன் அப்படின்னு சொன்னேன். நான் பேசலாம்டி, என்னைய பேசுறதுக்கு உனக்கு எந்த தகுதியும் இல்லடி அப்படின்னு சொன்னா. இதை கேட்டதும் எனக்கும் வந்து அவளை அடிக்க போனேன். அந்த நேரம் சித்ரா வந்துக்கிட்டு, ஏண்டி ஒண்டை வந்தவ நீ எப்படி ஐஸ்வர்யாவை அடிக்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சித்ராவும் வந்து என்னை அடிக்க வந்துட்டாக்கா அப்படின்னு சொல்லவும், இதை கேட்டு தமிழ் ரொம்பவே கோவப்படுறாங்க. என்னது உன்னையே சித்ராவும் அடிக்க வந்தாளா அப்படின்னவும், ஆமாக்கா ரெண்டு பேரும் சேர்ந்து என்னை ரொம்ப பேசிட்டாங்க, அதான் என்னால் தாங்க முடியலை அப்படின்னு சொல்லவும், இதை கேட்ட தமிழ் ரொம்பவே கோவப்படுறாங்க. இரு நான் போய் அவங்கள என்ன ஏதுன்னு பேசிட்டு வரேன் அப்படின்னோம், அக்கா வேணாங்க்கா, நீயே இப்போ தான் காலேஜ் முடிச்சு வந்திருக்க, விட்டுருக்கா அப்படின்னவும், அதை எப்படி விட முடியும், இன்னைக்கு நான் இதை லேசாக விட்டேன்னா இன்னும் நான் இல்லாத நேரம் உன்னை என்ன வேணாலும் பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு வாடின்னு சொல்லிட்டு தனத்தையும் கூட்டிக்கிட்டு வர்றாங்க. வந்துட்டு ஐஸ்வர்யாவை கூப்பிட்றாங்க. ஐஸ்வர்யா இங்கே வா அப்படின்னவும், சித்ரா தமிழ் கூப்பிட்ற சவுண்டு கேட்டு சித்ராவும் ஐஸ்வர்யா ஈஸ்வரி எல்லாம் வருதுங்க. வந்ததும் ஐஸ்வர்யாவை பார்த்து கேட்குறாங்க, எப்படி என் தங்கச்சியை நீ அடிக்கலாம் அப்படின்னு கேட்கவும், ஏன் உன் தங்கச்சி தப்பாக பேசுனா அதனால தான் நான் அடித்தேன் அப்படின்னு சொல்லவும், நீயும் தானே என் தங்கச்சியை தப்பாக பேசுன, அதுக்கு அவ திருப்பிக்கிட்டு அடிக்கிறதுல என்ன தப்பு அப்படின்னு சொல்லவும், அதுக்கு சித்ரா இருந்துக்கிட்டு சொல்லுது, ஐஸ்வர்யா அடிக்க உங்களுக்கு என்னடி தகுதி இருக்குது அப்படின்னு சொல்லவும், ஏன் எங்களுக்கு என்ன தகுதி இல்லை, சொல்லப்போனால் உனக்குத்தான் எந்த தகுதியும் கிடையாது அப்படின்னு சொல்லவும், இதை கேட்டுக்கிட்டு இருந்த ஈஸ்வரி, எங்களுக்கு தகுதி இல்லையா, எப்படி நீ எங்களுக்கு தகுதி இல்லைன்னு சொல்லுவ அப்படின்னு சொல்லி தமிழை பார்த்து ஈஸ்வரி கேட்க, ஆமாம் உண்மையைத்தான் சொல்கிறேன், நான் வேணா இந்த வீட்டு மருமக, ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் கட்டி கொடுத்ததுக்கு பின்னாடியும் நீங்கள் இந்த வீட்டில் தான் இருக்கீங்க, உங்கள் மகளும் வாழ போன இடத்துல புருஷன் வேணாம்னு வந்து இருக்காங்க, சொல்லப்போனால் நீங்கள் தான் ரெண்டு பேரும் இந்த வீட்டில் ஒண்ட வந்தவங்க, அது தெரியாமல் எங்களை பார்த்து பேசுகிறீங்க, எங்களை எப்படி அந்த வார்த்தையை சொல்லலாம், என் தங்கச்சி ஒன்றும் இங்கே சும்மா ஒன்றும் சாப்பிடல, இப்போ வரையிலையும் இன்றைக்கும் நான் வேலை பார்த்து தான் என் தங்கச்சியும் நானும் இங்கே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம், மருமகன்ற உரிமையை கூட நான் இந்த வீட்டில் யாருக்கும் கொடுக்கல, அப்படி இருந்துக்கிட்டு இருக்கையில் என் தங்கச்சியை பார்த்து நீ எப்படி ஒண்ட வந்தேன்னு கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக பேசிக்கிட்டு இருக்காங்க தமிழ். இங்கே பாரு ஐஸ்வர்யா, என் தங்கச்சிட்ட இப்பயே நீ மன்னிப்பு கேட்குற அப்படின்னவும், மன்னிப்பா, அதுவும் உன் தங்கச்சிட்ட நானா அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா ரொம்ப திமிரா பேச, அதுக்கு சித்ரா இருந்துக்கிட்டு சொல்லுது, என்னது மன்னிப்பு உன் தங்கச்சிட்ட ஐஸ்வர்யா கேட்கணுமா, என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க உன் மனசுல, என்ன வீட்டுக்குள்ள விட்டதும் இந்த வீட்டுக்கு பெரிய ராணி நினச்சிட்டியோ அப்படின்னு சொல்லவும், அதுக்கு தமிழ் சொல்றாங்க, இங்க பாரு இப்பதான் சொன்னேன், இந்த வீட்டில் மருமன்ற உரிமையை கூட நான் எடுத்துக்கல, எனக்கும் என் தங்கச்சிக்கும் நான் சம்பாரிச்சு தான் இந்த வீட்டில் நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்னு சொல்கிறேன், அது உனக்கு புரியலையா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கோவமாக கேட்குறாங்க. அதுக்கு ஈஸ்வரி சொல்லுது, அது ஓன் தலையெழுத்து, அதுக்காக ஏன் மருமகளை உன் தங்கச்சிட்ட மன்னிப்பு கேட்க சொல்றியா அப்படின்னு சொல்லி ஈஸ்வரியும் திமிரா பேச, ஐஸ்வர்யாவும் இருந்துக்கிட்டு நான்லாம் உன் தங்கச்சிட்ட மன்னிப்பு கேட்க முடியாது, வேணும்னா உன் தங்கச்சியை என்னட்ட மன்னிப்பு கேட்க சொல்லு அப்படின்னு சொல்லி ஐஸ்வர்யாவும் திமிரா பேச, என்னடி சொன்ன, என்ன நானும் பொறுமையாக மன்னிப்பு கேளுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், கேட்க மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் உங்களுக்கு இப்படி வாயினால் பேசினாலாம் சரியாக வராது, நீங்கள் கொடுத்த மாதிரியே நானும் திருப்பிக்கிட்டு கொடுத்தாதாண்டி நீங்களாம் ஒடுங்குவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்ணத்தை சேர்த்து பலார்னு ஐஸ்வர்யாவை தமிழ் கோவத்தோடு அடிக்கிறாங்க. இங்கே பாருங்க, எல்லாத்துக்கும் ஒன்று சொல்லிக்கிறேன், நான் வந்து காலேஜுக்கு போன நேரம் என் தங்கச்சிட்ட ஏதாவது இந்த மாதிரி வந்து ஏட கூடமா எதையாவது சொல்லி பேசுனீங்க, நடக்கிற கதையே வேற. ஐஸ்வர்யாவை பார்த்து தமிழ் கேட்குறாங்க, கல்யாணத்துக்கு தானே வந்த, கல்யாணம் முடிஞ்சிருச்சுல, அப்புறம் என்ன பேக் பண்ணி ஊருக்கு போக முடியாதானே, அதை விட்டுப்புட்டு தேவையில்லாமல் இங்கே இருந்துக்கிட்டு இங்கே இருக்கிறவங்கள ஒண்ட வந்தவன்னு எப்படி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாரு மரியாதையாக ஊருக்கு போகிற வேலையை பாரு, அதை விட்டுப்புட்டு தேவையில்லாமல் இங்கே இருந்துக்கிட்டு அதிகாரம் பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்கிறாத, இந்தா உங்களையும் தான் சொல்கிறேன் அப்படின்ட்டு சித்ராவையும் ஈஸ்வரியும் பார்த்து சொல்கிறாங்க. இவளுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இனிமேல் பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன் பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு வாடித்தனம் அப்படின்ட்டு கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு போகிறாங்க. அதை பார்த்துட்டு ஈஸ்வரி, ஐஸ்வர்யா, தனம் 3 பேரும் அதிர்ச்சி ஆகிறாங்க.